செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பலத்த கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்கும் கனமழை என்று வானிலை ஆய்வு தெரிவித்த நிலைமையில் விடுமுறை நாளை உங்களுடைய மாவட்டங்களாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் கனமழை என்பது தமிழகத்தில் பரவலாக பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று நாம் சொன்னது போலவே பல மாவட்டங்கள் விடுமுறையை அறிவிச்சிருந்தார்கள் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள். அதனைத் தொடர்ந்து நாளையும் இது தொடரும் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது மழையானது துவங்க ஆரம்பித்ததன் காரணமாக பல மாவட்டங்களில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் 10 மாவட்டங்களில் கனமழை தற்பொழுது வரைக்கும் பெய்து கொண்டிருக்கிறது. மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகை ஆகிய மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் பரவலான மழையும் பெய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நம்மளுடைய தமிழகத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழையும் பரவலான மழையும் மிக கனமழையும் பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, சிவகங்கை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழையின் சீற்றமே வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் தான் வந்து அதிகமாக வந்து பரவி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்டங்கள் விடுமுறை கண்டிப்பாக வரும், இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம். ஓகேங்களா? இதனை தவிர்த்து கூடுதலாக வந்து ஒரு சில மாவட்டங்களில் பரவலான மழை பொழிவு இருக்கிறது. லேசான முதல் மிதமான மழையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ், நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து தெரிவிங்க. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு நான் வந்து வெயிட் பண்ணுறேன். மேலும் ஒன் டைம் சொல்கிறேன், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகை மற்றும் தென் மாவட்டங்கள் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, சிவகங்கை, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மாவட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் விடுமுறை குறித்தும் மாவட்ட ஆட்சியர்களின் முடிவுகளை குறித்தும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து இணைந்திருங்க நம்மளுடைய சேனலுடன். Thank you for வாட்சிங்.